வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பார்வதி வந்து Ramya-வ குத்திருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி திவாகர் கிட்ட ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாரு. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரம்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்துக்காக நான் கண்டிப்பாக சூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து விஜே பார்வதி வந்து சொல்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டாஸ்க் வந்து வழங்கப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாக்கியங்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் அதை எடுத்து படித்து இது யாருக்கு பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லியிருப்பார் பிக் பாஸ். ஸோ அதில் ஒரு முக்கியமான கார்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறது யார் இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி அது வந்து விஜே பார்வதிக்கு வந்து வந்திருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை சூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. எஸ், ஆடியன்ஸாக நம்மளுக்கே வேலிடாக இருந்திருக்கும். இன்னொன்று வந்து அரோரா சூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அரோராவை எதுக்குடா சூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐ மீன் ஒரு டவுட் இருக்கும்ல, நம்ம அப்போ வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவங்களே வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க, லைக் அரோராவை யாருமே வந்து சீன மாட்டேன்றாங்க, யாரும் அரோரா பேர் சொல்ல, அதனால தான் அரோரா பேரை சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து அந்த இடத்துல அரோராவுக்கு பதிலாக லைக் ரம்யா வந்து குத்திருக்கணும், ரம்யா தான் வந்து விக்டிம் கார்டு வச்சு ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அது வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து லைக் அவங்களுக்கு பாசத்தை வச்சு வந்து ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் கால் வலிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேம் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வந்து வெளியே வராமல் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் காரணத்துக்காக விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறது யாருன்னா ரம்யாவை கண்டிப்பாக சொல்லியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரம்யா கிட்ட ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து வைக்கிறாங்க இந்த பர்டிகுலர் விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி. அப்போ ரம்யா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு விட்டு வெளியே போனோன்னா என்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை நீ பார்க்கவே முடியாது, பட் நான் எதுக்கு இங்கே அடங்கி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னை நம்பி என்னை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே ஒருத்தங்க உள்ளே அமிச்சாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுன்னு தான், அண்ட் then என்னை நான் மாற்றிக்கணுன்ட்டு தான் வந்து நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், இல்லைன்னா நான் வேறு மாதிரி ஒரு கேம் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தெல்லாம் வந்து இவங்க மைண்டில் வச்சு அவங்கள சொல்லியிருக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப திவார்த்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாளைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்றத நாளைக்கு நம்மளோட சேனலில் அதுக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். அந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.